ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி அறுபதாவது பகுதி தொண்டரடி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஐந்தாவது பாசுரம். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாதனை துயில் உணர்த்தும் பாசுரங்கள் நிறைந்தது திருப்பள்ளியெழுச்சி. தமிழில் முதல் சுப்பிரபாதம் என்று கூட சொல்லலாம். அதில் ஐந்தாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். தேவர்கள் கற்பக மரங்களின் பூக்களை கொண்டு மாலை தொடுத்து வேத மந்திரங்களை சொல்லி சார்த்தி தொண்டு புரிவதற்காக எம்பெருமான் நியமிப்பது எப்போதோ என்று எதிர்பார்த்து கொண்டு வந்து நின்றார்கள். தேவரென்றும் அரக்கரென்றும் மனிதரென்றும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் அடிமை கொண்டருளும் தேவரீர் பள்ளி எழுந்து அடியோ உங்களுடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் இந்த பாடலிலே. முன்பாட்டிலே வயலுள் எரிந்தன சுரும்பினும் என்று வயலில் உள்ள வண்டுகள் உணர்ந்தது உணர்ந்து ரீங்காரமிட்டு பறந்ததை குறிப்பிட்டார். இப்பாட்டிலே வயலுக்குள்ளே இருக்கும் சோலைகளில் இனிதாக உறங்குகின்றவாய் பொழுது பொழுது விடிந்த பின்பே உணரக்கூடியவையான பறவைகளும் உணர்ந்தன என்கிறார். வண்டுகள் எல்லாம் சீக்கிரம் எழுந்து விடுமாம். அந்த வயலுக்குள் இருக்கக்கூடிய சோலைகளில் இருக்கக்கூடிய பறவைகள் கொஞ்சம் காலம் தாழ்த்தித்தான் எழுந்திருக்கும் போல் இருக்கு, நம்மை போன்று இருக்கும் போல் இருக்கிறது. சென்ற பாட்டில் உணர்ந்தவற்றுக்கும் இந்த பாட்டில் உணர்வுவைகளுக்கும் உள்ள ஒற்றுமை எம்பெருமானிடம் ஈடுபட்டவர்களுக்கும் சப்தம் முதலான விஷயாந்தரங்களில் ஈடுபட்டிருக்கும் சம்சாரிகளுக்கும் உள்ள தொடர்பு போன்றதாகும். வண்டுகள் வயலில் உள்ள உள்ளவையாகையாலே சூரியன் உதித்தவுடன் எழுந்துவிடும். சோலையாய் அதிலும் பூஞ்சோலையாயிருக்கும் இங்கு வாழும் பறவைகள் பொழுது விடிந்த பின்பே உணருமாம். இறைவனிடம் அதிக ஈடுபாடு உடையவர்கள் உணர் உடனே உணர்வார்கள். உணர்தல் என்றால் எழுதல் என்று பொருள். உணர்வார்கள். நம்மை போன்ற சம்சாரிகள் உணர கொஞ்சம் தாமதமாகும் என்ற கருத்து இதிலே சொல்லப்படுகிறது. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புலன் புகுந்தது புலரி. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கணைகடல் அரவம். களிவண்டு மிளற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அம் தொடையல் கொண்டு அடியனை பணிவான் அமரர்கள் புகுந்தனர். ஆதலின் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் திருவரங்கம். யார் இலங்கையர்கோன்? ராவணன் அல்ல, ராவணனுக்கு தம்பி விபீடணன். விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து இலங்கையருக்கு அரசனாக்கினான் அல்லவா ராமபிரான். அந்த இலங்கையர்கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் அங்கே பள்ளி கொண்டிருக்கிறாயே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று கேட்கக்கூடிய பாடல் இது. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கலைகடல் அரவம் களிவண்டு மிளற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல் அம் தொடையல் கொண்டடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர். ஆதலினம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்ற பாசுரம் இன்றைய நாம் இணைந்து அனுபவிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. முதலிலே பதவுரை பார்க்கலாம். பூ பூத்திருக்கும் பொழில்களின் வாய், சோலைகளில் உள்ள புட்களும் பறவைகளும், புல் என்றால் பறவை என்று பொருள், புலம்பின உணர்ந்து, அதாவது எழுந்து ஆரவாரம் செய்கின்றன. கங்குல் போயிற்று, இரவானது கழிந்து விட்டது. புலரி புகுந்தது, காலை நேரம் வந்தது. புலரி என்றால் காலை நேரம், கங்குல் என்றால் இரவு. குணதிசை கீழ்திசையிலே கனைகடல் ஓலை செய்கின்ற கடலினுடைய அரவம் கலந்தது, ஓசையானது வியாபித்தது கீழ்திசையிலே. களிவண்டு மிளற்றிய தேனை பருகி கழிக்கின்ற வண்டுகளானவை ஒலிக்கப் பெற்றதாய், கலம்பகம் புனைந்த பல வகை பூக்களாலே தொடுக்கப்பட்டதாய், அம் அழகியதான அலங்கல் தொடையல் கொண்டு அலங்கல் மாலைகளை ஏந்தி கொண்டு அமரர்கள் தேவர்கள் அடியினை பணிவான் தேவரீருடைய திருவடி இணையினை வணங்குவதற்காக அடி இணை, இணை என்றால் இரண்டு என்று பொருள், இரண்டு திருவடிகளையும் வணங்குவதற்காக புகுந்தனர், வந்து நின்றனர். ஆதலில் ஆகையாலே அம்மா சர்வசுவாமி இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில், இலங்கேஸ்வரனான விபீஷணாழ்வான் தாசவிருத்தி பண்ண பெற்ற கோவிலிலே கண் வளர்ந்தருளுகிற எம்பெருமான் எங்கள் சுவாமியே பள்ளி எழுந்தருளாயே, பள்ளி உணர்ந்து அருள்வாயே, எழுந்திருந்து எங்களுக்கு அருள் செய்வாயே என்கிறார். பாசுரத்தினுடைய நேரடியான பொருள் என்ன? அரங்கனே, பறவைகள் சோலைகளில் புலம்புகின்றன, இருள் நீங்கியது, விடியல் தோன்றியது, கீழ்திசை கடல் ஒலியும் கேட்கின்றது, வண்டுகள் ஒலிக்கும் மலர் மாலைகளைக் கொண்டு உன்னை துதிக்க அமரர்கள் புகுந்து வந்து நின்றனர். நீர் இருந்ததோ அயோத்தி, இலங்கைக்கு செல்லும் வழியில் விபீஷணன் உம்மை இங்கே பள்ளி கொள்ள விட்டு சென்றிருக்கிறான், அவனே வந்து வழிபாடும் செய்கிறான். எனவே அப்படிப்பட்ட நீ எங்களை காக்க உணர்ந்தருள்வாயாக என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும்.
முன்பாட்டிலே வயற்காட்டில் வண்டுகள் உணர்ந்தமை சொல்லப்பட்டது. அது மட்டுமல்ல, சோலை வாய்ப்பாலே பொழுது விடிந்ததும் அறிய பெறா பெறாமல் சோலைகள் எப்படி இருக்கும்? இருண்டு இருக்கும் அல்லவா? முழுக்க நிழல் வந்து இருண்டு இருக்கும். அதனால பொழுது விடிந்தது அதற்கு தெரியாது. அந்த சூரிய கிரணங்கள் உள்ளே போகுவதற்கு சற்றே தாமதமாகும். அதனாலே சுகமாக பரமசுகமாக கிடந்து உறங்கக்கூடிய பறவைகளும் பொழுது விடிந்ததை கண்டு உணர்ந்தமை இந்த பாட்டிலே சொல்லப்படுகிறது. வயலுள் வண்டுகள் உணர்ந்தது பகவத் பிரவணர் உணர்ந்ததை ஒக்கும். பூம்பொழில்களில் பறவைகள் உணர்ந்து சம்சாரிகள் உணர்ந்ததை ஒக்கும் என்பார் பெரியவாச்சான் பிள்ளை. அது பற்றி ஏற்கனவே நாம் பார்த்தோம். உறங்குவதிலே அதிக விருப்பமுள்ள சம்சாரிகள் உணர்வதல்லவா அருமை. அவர்களே உணர்ந்து விட்டார்களே, அவர்களே எழுந்து விட்டார்களே. கலம்பகம், பல வகையான மலர்களால் தொடுக்கப்பட்ட ஆரம், அதுதான் கலம்பகம். அது இப்போது கதம்பம். கதம்பம் ஒரு ரெண்டு மூலம் கதம்பம் வாங்கிட்டு வா என்று சொல்லுவோம் அல்லவா? அது முன்னர் முன்னர் கலம்பகம் என்று சொல்லப்பட்டது. கலம்பகம் என்பது ஒரு இலக்கிய வகை. ஆனால் இங்கே பல வகையான மலர்களால் தொடுக்கப்பட்ட ஆரம் கலம்பகம் மாலை. இனி நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களுக்கான உரை பார்க்கலாம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய், வண்டினம் உரலும் சோலை, மயிலினம் ஆலும் சோலை, கொண்டல் மீதணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை என்று இந்த ஆழ்வாரே, தொண்டரடிப்பொடியாழ்வாரே திருமாலை பிரபந்தத்திலே திருவரங்கத்தை பற்றி வர்ணித்திருக்கிறார். அப்படி திருமாலையிலே அருளியபடி திருவரங்கத்திலே எல்லா காலத்திலும் வண்டுகள் பேரானந்தத்தாலே பாடவும், மயில்கள் அதற்கு தக்கபடி நடனமாடவும், மேகங்கள் தூரியம் முழக்கவும், குயில்கள் கொண்டாடவுமாயிருக்கும். இங்கு இப்போது பறவைகள் புலம்புவது பெரிய பெருமான் இப்படி விழு விடிந்த பின்பும் பள்ளி கொள்கின்றாரே என்று கூவு போல இருக்கிற கூவுவது போல இருக்கிறது என்கிறார். போயிற்று கங்குல், அனைவரையும் தூக்கத்தில் ஆழ்த்தக்கூடிய இருளுக்கு இருப்பிடமான இரவானது பாயிருள் அகன்றது என்று மூன்றாம் பாட்டிலேயே சொன்னது போல அகன்றது மட்டுமல்லாமல் அடியோடு போயிற்று. போயிற்று கங்குல். கங்குல் என்றால் இருள், இரவு, இரவு பொழுது. புகுந்தது புலரி. தமோ குணத்தை வளர்க்கும் இருள் அடியோடு போனால் பிறகு சப் சத்துவ குணத்தை வளர்க்கும் காலை நேரம் தானே வந்தாக வேண்டும். அது இயல்பல்லவா? பகல் கண்டேன் நாரணனை கண்டேன் என்பார் இரண்டாம் திருவந்தாதியிலே.
என்று சத்துவகுணத்தினால் உண்டாகும் பகவத் சாட்சாத்காரம் பகல் எனப்பட்டதல்லவா? உமது திருவாராதனத்துக்கு தகுதியான காலை நேரம் வந்துவிட்டது என்பதும் கருத்தாகும். கலந்தது குணதிசை கனைகடல் அரவம். கிழக்கு திக்கலில் முழங்குவதையே இயல்பாக கொண்ட கிழக்கு கடலின் ஒலி வெறும் முழக்கமாயிராமல் உமக்கு திருப்பள்ளியெழுச்சி பாடுவது போல எங்கும் வியாபித்தது. களிவண்டு மிளற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலம் தொடையல் கொண்டு அடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர். தேன் பருகி கழிக்கின்ற வண்டுகளுடன் கூடிய பலவிதமான தேவலோக மலர்களாலே தொடுக்க பெற்ற கதம்ப மாலைகள் அவற்றை ஏத்தி ஏத்தி கொண்டு ஏந்தி கொண்டு தேவர்கள் அனைவரும் தேவாதி தேவனான தேவரீருடைய திருவடிகளிலே சாத்துவதற்காக உம்முடைய உத்தரவை எதிர்பார்த்து காத்து நிற்கிறார்கள், வந்து நிற்கிறார்கள். வீட்டில் உள்ள பெண்டு பிள்ளைகள் பட்டினி கிடந்தாலும் விருந்தாளிகளுக்கு விருந்திட்டு வெற்றிலை பாக்கு முதலானவற்றை கொடுத்து உபசரிப்பவர்களை போன்ற இயல்பு கொண்டவர் அல்லவா தேவரீர். எங்களுக்காக இல்லாவிட்டாலும் விருந்தாளிகளான அந்த தேவர்களுக்காகவாது முகம் கொடுத்து அருள வேண்டும். மற்ற பயன்களை விரும்புகின்றவர்களாய் தங்களுடைய பதவி நழுவாமல் இருப்பதற்காக வந்து பணிபவர்கள் அல்லவா தேவர்கள். ஆதலின் அம்மா, ஆகையாலே அனைவருக்கும் சுவாமியான தேவாதி தேவனான தேவரீர் என்னுடைய மாலையை ஏற்றுக்கொள்ளாத போதும், தொண்டரடிப்பொடியாழ்வார் சொல்கிறார், மாலா கைங்கரியம் தானே செய்து கொண்டிருந்தார். அதனாலே என்னுடைய மாலையை ஏற்றுக்கொள்ளாத போதும் நீர் என்னுடைய சுவாமி அல்ல என்று சொல்ல முடியாதல்லவா? சுவாமி என்றே வியாக்கியானம் செய்யாலே அம்மான் அரங்கத்தம்மான் என்ற பாடம் பொருத்தமாயிருக்கிறது. இப்படி விண்ணப்பம் செய்யும் இவருடைய பேச்சு மிகவும் இனிதாயிருக்கையாலே அதை கேட்டுக்கொண்டு கண்திறக்காமல் இருந்தாராம் பெரிய பெருமாள். இவருடைய இந்த பாடல்கள் மிகவும் இனிமையாக இருக்கிறது. அவர் தாலாட்டு பாடுவது போல் இருப்பது போல் இருக்கு போல் இருக்கா, அல்லது இந்த இனிமையை அப்படியே மனதிலே எண்ணிக்கொண்டு அனுபவித்துக் கொண்டு கண்திறக்காமல் படுத்திருந்தாராம் பெரிய பெருமாள். அதற்காக மேலும் சொல்கிறார் ஆழ்வார், இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில், ராவணின் தம்பி என்ற தாழ்வையும் பார்க்காமல் உம்மால் இலங்கை அரசனாக நியமிக்கப்பட்டு உம்மை இங்கே அழைத்து வந்து பள்ளி கொண்டருள வேண்டும் என்று சொன்ன விபீஷணன் தானே வந்து பள்ளி எழுந்தருள்வீர் என்றால் தான் பள்ளி எழுந்தருள்வீரோ என்று கேட்கிறார். வழிபாடு செய்கை, வழிபாடு செய்கோயில், வழிபாடு செய்கை என்ன? எம்பெருமானுடைய திருவுள்ள கருத்தை அறிந்து கைங்கரியம் செய்வது வழிபாடு செய்கை. ராமபிரானிடத்திலிருந்து குலதனமான உம்மை பெற்று இலங்கைக்கு எழு எழுந்தருள பண்ணி கொண்டு சென்ற விபீஷணனின் எண்ணத்தை மாற்றி இங்கேயே பள்ளி கொண்டது எங்களை போன்றவர்களுக்கு அருள் புரிவதற்காக அல்லவா?
விழித்தெழுந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பது கருத்து. விபீஷணாழ்வானை அடிமை கொண்டது போல அடியோங்களையும் அடிமை கொண்டருள வேண்டும் என்று நஞ்சீயர் கருத்துரைப்பர். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீரங்க மகாத்மியத்தின்படி விபீஷணனான அடியவனுக்கு வசப்பட்டிருக்கும் தேவரீர் அடியோ அடியோங்களுடைய பிரார்த்தனையையும் ஏற்று பள்ளி அருள வேண்டும் என்று கூறுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் பொயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலம் தொடையல் கொண்டு அடியினை பணிவான் அமரர்கள் புகுந்தனர். ஆதலின் அம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தென்னரங்கம் கோவில் கொண்ட நம்பெருமான் பொன்னரங்கன் அரங்கநாதன் திருவடிகளே சரணம். பக்தாங்கிர ரேணு தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். நம்பிள்ளை பரமகாருணிகர் நம்பிள்ளை திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.